புதுச்சேரியில் நடைபெற்று வரும் பாமக சிறப்பு பொதுக்குழுவில் ராமதாஸ் மற்றும் அன்புமணி இடையே காரசார விவாதம் நடைபெற்று வருகிறது. அது குறித்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்நிலையில் இது குறித்து பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷியாம் நம்மோடு இணைகிறார். அவரோடு பேசலாம். திரு ஷியாம், இப்போ அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் இடையிலான அந்த வார்த்தை போர் அப்படிங்கறத வெளிப்படையாக பார்க்க முடிகிறது. தனி அலுவலகத்துல தன்னை சந்திக்கலாம்னு வெளிப்படையா வந்து அன்புமணி அறிவிக்கிறாரு. என்ன காரணமாக இருக்கும்?
இருவருக்கும் இடையே ஏற்கனவே நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்தன. அவையெல்லாம் செய்திகளாக இருந்தன. பத்திரிகை செய்திகளாக இருந்தபோது இருதரப்பும் அதை மறுத்து வந்தது. ஆனால் இப்போது அது வெளிப்படையாக பகிரங்கமாக வெளிப்பட்டிருக்கிறது. கட்சியை பொறுத்த வரைக்கும் அன்புமணி அவர்கள் தான் சட்டப்படியான தலைவர். சட்டம் என்றால் தேர்தல் ஆணையம். இப்ப தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற பதிவுகள் எல்லாவற்றிலும் டாக்டர் அன்புமணி அவர்கள் தான். நிறுவனருக்கு என்று எந்த கட்சியிலுமே அப்படியான ஒரு சட்ட பொறுப்பு எதுவுமே கிடையாது. நிறுவனர் என்று நாம் அழைத்துக் கொள்வதுதான். மற்றபடி கட்சி என்பது நிர்வாக குழு, செயற்குழு, கட்சியின் தலைவர், செயலாளர், பொருளாளர் யார் யார் இருக்கிறார்களோ அவர்களை பொறுத்ததுதான். அப்படி இருக்கும்போது டாக்டர் அவர்கள் ஒரு நியமனம் செய்வதாக இருந்தால் அல்லது அவர் விரும்பி இருந்தால் இன்னார் வர வேண்டும், அது பொருத்தமாக இருக்கும் என்று விரும்பி இருந்தால் அது அன்புமணி அவர்கள் சம்மதத்தோடு தான் செய்யப்பட்டிருக்க வேண்டும். அந்த காலகட்டத்திலே 1989 காலகட்டத்திலே பாட்டாளி மக்கள் கட்சி முதலிலே ஆரம்பத்திலே அவர் தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்கிற முடிவில் இருந்தார்கள். நவம்பர் மாத வாக்கிலே பாராளுமன்ற தேர்தல் வரும்போது தனித்து போட்டியிடுவது என்ற முடிவை எடுத்தார்கள். அப்போது தனித்து போட்டியிட்டால் அது ஆட்சி தனித்து போட்டியிட்டால் ஓட்டு சிதறல் ஏற்படும் என்று வாழப்பாடி ராமமூர்த்தி கருதினார். நான் தான் மருத்துவர் அவர்களிடம் பேசினேன். அதாவது 2 சீட்டு அதிமுக காங்கிரஸ் கூட்டணியில 2 சீட்டு. ஆனால் அப்போது மருத்துவர் என்ன சொன்னார் என்றால், பாண்டிச்சேரியில தனியாகவே ஆட்சி அமைக்க முடியும், பாண்டிச்சேரியில எனக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிறது, 2 சீட்டு தமிழ்நாட்டிலே வாங்கி கொண்டு பாண்டிச்சேரியை விட்டுக் கொடுப்பதற்கு நான் எப்படி சம்மதிப்பேன் என்று சொன்னார். அதாவது பாண்டிச்சேரி மீது எப்போதுமே அவருக்கு ஒரு தனியான அபிமானம் உண்டு. பாண்டிச்சேரியிலே தனது செல்வாக்கு அதிகம் என்பதும் அவரது எண்ணம். அது ஒரு வகையில் உண்மையும் கூட. காரணம், பாண்டிச்சேரியை ஒட்டியுள்ள பல கிராமங்களிலே நானும் அவருமே சமூக நீதி பற்றி பேசுவதற்கெல்லாம் சென்றிருக்கிறோம். பாண்டிச்சேரியிலே வன்னியர் எண்ணிக்கையும் மிகவும் அதிகமாக இருந்தது. ஆனா இதெல்லாம் 89லிருந்து அந்த 96, 98 காலகட்டம் வரைக்கும். அதற்கு பிறகு கட்சியிலே பல்வேறு மாறுதல்கள் ஏற்பட்டு விட்டது. அதற்கு பிறகு அன்புமணி அவர்களை தலைவராகிவிட்டார். இனிமேல் பாண்டிச்சேரியிலே ஒரு நியமனம் அது தனது செல்வாக்கிலே தனக்கு யாரை பிடிக்கிறதோ அல்லது யார் தன் மனதிலே இருக்கிறார்களோ அவர்களை போடுவது.
இல்ல, அங்கதான் ஒரு நிறுவனராக தான் எடுக்கக்கூடியதுதான் இறுதி முடிவு அப்படிங்கறதையும் உறுதியா சொல்றாரு அந்த கூட்டத்துல.
அது ஜனநாயகத்திலே அது சர்வாதிகாரமாக பார்க்கப்படும். காரணம் என்னவென்றால், நிறுவனர் என்பவர் ஒரு கட்சியை நிறுவியவர், மரியாதைக்குரியவர், அதிலே மாற்று கருத்து கிடையாது. ஆனால் கட்சியை வழிநடத்துவது இப்போது பொறுப்பிலே இருப்பவர்கள் தானே, தலைவர், செயலாளர், பொருளாளர், இப்படி பொறுப்பிலே இருப்பவர்கள் தானே. எனவே நிறுவனர் ஏதாவது ஒரு விரும்பி இருந்தால் அதை பகிரங்கமாக மேடையில் வெளிப்படுத்தாமல் அவர் வேறு இன்கேமராவாகத்தான் பேசியிருக்க வேண்டும் அன்புமணி அவர்களோடு. இப்போது பகிரங்கமாக வெளிப்படும் போது ஏற்கனவே இருக்கிற கருத்து மோதல் முற்றி அதனால் தான் பகிரங்கமாக வெளிப்பட்டது என்று ஆகிவிடும். பாட்டாளி மக்கள் கட்சியில இது ஒரு பிளவை நோக்கி தானே போகும்.
அப்போ ரெண்டு பேரும் பிரிஞ்சு அன்புமணியினுடைய தலைமையில தான் வந்து அவர்களை சந்திக்கக்கூடியவர்கள் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்குமா?
அவர் தான் பனையூர்ல தனி அலுவலகம் என்று சொல்லிவிட்டாரே, அப்படி என்றால் அது போட்டி அலுவலகம் என்ற அளவு ஆகிவிடும். ஏற்கனவே அங்கு ஒரு அலுவலகம் இருக்கிறது. பனையூர்ல தனி அலுவலகம், அங்கு இருந்து பாருங்கள் எனது வாட்ஸ்அப் எனது எண் இது என்று அன்புமணி அவர்கள் கூறும்போது இயல்பாகவே இனி இது சீர்படுத்த முடியாத அல்லது இணைக்க முடியாத பிளவு மாதிரி தெரிகிறது. ஆனால் குடும்பத்துக்குள் ஏற்படும் கருத்து மோதல் இதுல பெரிய அளவுக்கு வெளிநபர்கள் கருத்து சொல்லி பிரயோஜனம் இல்லை. காரணம், நாளைக்கு அந்த குடும்பத்திற்குள் கூட ஏதாவது சமாதானங்கள் ஏற்படலாம். எது எப்படி இருந்தாலும் பகிரங்கமாக இது வெளிப்பட்டு விட்டது என்றுதான் நான் எடுத்துக்கொள்கிறேன்.
நன்றி திரு தராசு ஷ்யாம், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக. புதுச்சேரியில் நடைபெற்று வரக்கூடிய பாமக சிறப்பு பொதுக்குழுவில் ராமதாஸ் மற்றும் அன்புமணி இடையே காரசார விவாதம் நடைபெற்றது. அங்கு இளைஞரணி தலைவராக முகுந்தனை நியமிப்பதற்கு ராமதாஸ் எதிர்ப்பு தெரிவிக்காமல் அவர் கட்சியினுடைய நிறுவனர் என்ற அடிப்படையில் தான் எடுத்த முடிவுதான் இறுதி முடிவு என்று குறிப்பிட்டார். அதற்கு அன்புமணி ராமதாஸ் மறுப்பு தெரிவித்திருந்தார். இருவருக்கும் இடையிலே அந்த வார்த்தை போர் ஏற்பட்டது. அந்த காட்சியை ஒரு முறை பார்க்கலாம்.
சென்னையில பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன். ஒரு புதுசா வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம். பனையூர்ல, சென்னை பனையூர்ல அலுவலகம் இருக்கு. அண்ணாவை இருக்கு.
மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்கு மாநில இளைஞர் சங்க தலைவர் முகுந்தன். வாட்ஸ்அப்
44 44 46060628. இது குறிச்சிருக்கேன். என்ன எங்களுக்கு அது தொடர்பு கொள்ளலாம், எல்லாம் வந்து எல்லாம் பார்க்கலாம்.
அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல, நடந்ததான் சொல்றேன்.
பாமகவினுடைய பொதுக்குழுவில் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே நடைபெற்ற அந்த வார்த்தை போர் என்பது வெளிப்படையாக அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகளையும் முரண்பாடுகளையும் காட்டுவதாக இருக்கிறது. இது குறித்து மேலும் பேசுவதற்காக செய்தி அறையிலிருந்து நெறியாளர் பாலவேல் இணைகிறார். பாலவேல், இந்த விவகாரத்தை நம்ம எப்படி புரிந்து கொள்ளலாம்? கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய உச்சகட்ட பிரச்சனை என்பதா அல்லது அவர்கள் குடும்பத்திற்குட்பட்ட ஒரு பிரச்சனைன்னு பார்க்கலாமா?
காயத்ரி, பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த புத்தாண்டு சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துல இந்த பிரச்சனை என்பது வெடித்திருக்கிறது. இது இன்றுதான் இந்த பிரச்சனை வெடித்திருக்கிறதா அப்படின்னு பார்த்தோம்னா இல்ல, இது கடந்த சில நாட்களாகவே இது தொடர்ச்சியா மேடைகளிலேயே இந்த விவகாரம் என்பது எதிரொலிக்க தொடங்கி இருந்தது. இந்த நிலையில தான் இன்றைக்கு இது பகிரங்கமாக வெடித்திருக்கிறது. இது தொடர்பான கருத்துக்களை நம்மிடையே பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு துக்ளக் ரமேஷ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு ரமேஷ்.
வணக்கம்.
கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி ராமதாஸ் இருவரும் மேடையிலேயே ஒரு இளைஞரணி தலைவர் நியமனம் தொடர்பாக தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படையாக பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வை எப்படி பார்க்கிறீர்கள்?
இது துரதிருஷ்டவசமான ஒன்று. ஆனால் நீங்கள் குறிப்பிட்டது போல கடந்த சில தினங்கள் அல்லது கடந்த சில வாரங்கள் அல்ல, கடந்த சட்டமன்ற பொது தேர்தலின் போதே இந்த கருத்து வேறுபாடு என்பது இருவருக்கும் இடையிலே தலைதூக்கியது என்பதுதான் என்னை போன்ற உள்விவரங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புள்ள ஊடகவியலாளர்கள் அறிந்த ஒரு செய்தி. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி சேருவது என்று கடைசி வரை பேச்சுவார்த்தையில் பாட்டாளி மக்கள் கட்சி ஈடுபட்டிருந்ததை நான் நன்றாக அறிவேன். சொல்ல போனால் அடுத்த ஒரு நாள் அல்லது 2 நாளில் கையெழுத்து முடிவாகிவிடும், இடங்களை பின்னர் பகிர்ந்து கொள்ளலாம் என்று பேசி நம்பர் முடிவான நிலையில் தந்தை மகன் இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட அபிப்பிராய பேதம் என்பது ஒரே நாள் இரவில் நிலைமை மாறி அடுத்த நாள் அதிகாலை வேளையில் ஒரு கூட்டணி முடிவு உருவானது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தைலாபுரம் சென்று கூட்டணி ஒப்பந்தத்தில் காலை வேளையில் காலை 6 மணி என்று நினைக்கிறேன் கையெழுத்திட்டது என்பது எந்த கட்சியினுடைய கூட்டணி வரலாற்றிலும் ஏற்படாத ஒன்று. ஆகவே அப்போதே கருத்து வேறுபாடு இருந்தது என்பது பொதுவெளியில் தெரிந்துவிட்டது. பொதுவெளியில் என்றால் குறைந்தபட்சம் அநேகமாக பல பத்திரிகையாளர்களுக்கு தெரிந்த விஷயமாகிவிட்டது. கூட்டணி தொடர்பாகவும் சரி, பாமக தலைவராக இருந்த திரு GK மணிக்கு பதிலாக நியமனம் நடைபெற்றது, தமிழ்குமரன் அவர்களை மாற்ற வேண்டும் என்ற பேச்சு, இவையெல்லாம் அந்த கட்டங்களிலெல்லாம் கருத்து வேறுபாடுகள் இருந்தன. ஆனால் இவ்வாறு ஒரு பொது வெளியில் இது வெளிப்பட்டது என்பது அந்த கட்சிக்கு ஒரு பின்னடைவைத்தான் தோற்றுவிக்கும். இது பெருமை சேர்க்காது. இது நிகழ்ந்திருக்க கூடாது என்றுதான் நான் நினைக்கிறேன்.
திரு ராமதாஸ் அவர்கள் ரொம்ப உச்சபட்சமா இந்த கட்சியை உருவாக்கியது நான் சொல்வதைத்தான் இந்த கட்சியில் அனைவரும் கேட்க வேண்டும், அப்படி கேட்காதவர்கள் இந்த கட்சியை விட்டு போய்விடலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்றாரு. இது எப்படி பார்க்கலாம்?
நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சி முதலில் வன்னியர் சங்கமாக இருந்து பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியாக உருவெடுத்தது. கிராமம் கிராமமாக சென்று வன்னியர் சங்கத்தை பலப்படுத்தியவர் அந்த பெருமைக்குரியவர் மருத்துவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள்தான். அதே போல வன்னியர் சங்கம் நிகழ்த்திய போராட்டங்களானாலும் சரி, பின்னாளில் பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்த முன்னெடுப்புகளானாலும் சரி, அது மதுவுக்கு எதிராக இருந்தாலும் சரி, சமூக நீதிக்கான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மருத்துவரை மதிப்பதற்கு ஒரு காரணம் பிறந்தது. ஆகவே அவர்தான் அந்த இயக்கத்தின் வளர்ச்சிக்கு அடிப்படையானவர் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
இது கட்சியினுடைய தலைவராக தற்போது செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அன்புமணி ராமதாசுக்கு எந்த அளவுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும்? ஒரு எச்சரிக்கையை போல நிறுவனர் ராமதாஸ் இதை விடுக்கிறார். அது சரியான நகர்வா இருக்குமா?
கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளுக்கு தேவையற்ற குழப்பங்கள் இதனால் உருவாகும். நாம் எந்த பக்கம் செல்வது நல்லது, யாருக்கை பின்னாலே ஓங்கும், தேர்தல் வேறு வர இருக்கிறது என்றெல்லாம் ஒரு குழப்பங்கள் ஓங்கும். இந்த பிரச்சனை மிக விரைவில் செட்டில் ஆவதுதான் அந்த அவருடைய குடும்பத்திற்கும் சரி கட்சிக்கும் சரி நல்லது என்று நான் பார்க்கிறேன்.
மிக்க நன்றி திரு ரமேஷ், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய புத்தாண்டு சிறப்பு பொதுக்குழு கூட்டம் புதுச்சேரியில் நடைபெற்ற நிலையில் அக்கட்சியினுடைய இளைஞரணி தலைவராக முகுந்தன் என்பவரை நியமிப்பது தொடர்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் மற்றும் தலைவர் அன்புமணி ராமதாஸ் இடையே மேடையிலேயே காரசார விவாதம் என்பது நடைபெற்றிருக்கிறது. அந்த காட்சிகளை மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம்.
இருப்பதற்காக அந்த அறிவிக்கை எங்க முகுந்தன் இல்லையா?
எல்லாம் அனுபவசாலியா பண்ணீங்க. நான் சொன்னேன், எல்லாருக்கும் நல்லா ஆலோசனை, நல்லா கருத்தாக பண்ணேன். வந்த உடனே போய் அப்புறம் எழுதி
நான் சொல்றதுதான் சொல்றதுதான் கேட்கணும்.
நீங்க
யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
பண்ணுங்க.
புரியுதா? நான் சொல்றதை கேட்கணும்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது. இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கணும்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது. என்ன சரினா சரி, போ. முகுந்தன் மீண்டும் சொல்றேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார்.
சென்னையில பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன். ஒரு புதுசா வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம். பனையூர்ல சென்னை பனையூர் அலுவலகம் திறந்திருக்கு. அண்ணாவுக்கு திறந்திருக்கு.
மீண்டும் சொல்கிறேன், மாநில இளைஞர் சங்க தலைவர் முகந்தன்.
உங்களுடைய 444446060628. இது குறிச்சிக்க என்ன நீங்கள் அதை தொடர்பு கொள்ள என்ன வந்து எப்ப பார்க்கலாம்.
அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்லை, அதெல்லாம் நடத்துதான் சொல்ல நடத்துறேன். அவர் வந்து உதவியா இருக்க போறார், முகந்தன் உங்களுக்கு உதவியா இருக்க போறார். அதனால இதை யாரும் மாற்ற முடியாது. உனக்கு விருப்பம் இல்லைன்னா.